அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிரந்தர ஆசிரியர் பணிக்கான காலி பணியிடமும் நியமிப்பதற்கான வாய்ப்பும் மிக மிக அதிகம். இதை பற்றி தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது TRB யோட ஷெடியூலில் கொடுத்துருக்கிற வேக்கன்சியை விட அதிகமான வேக்கன்சி நிரப்புவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக சொல்கிறேன், என்னுடைய கணிப்பில் தற்காலிக ஆசிரியர் பணியிடம் நிரப்புறதுக்கான வாய்ப்பு ஏற்படவே ஏற்படாத சூழல் தான் இருக்குது. சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஆசிரியர் நியமனத்தில் அது தற்காலிகமாகட்டும் அல்லது நிரந்தர பணியிடமாகட்டும் முறையாக இடஒதுக்கீடு மதிப்பெண் அடிப்படையில் சரியான ஒரு நோட்டிஃபிகேஷனோட, சரிங்களா, TRB யில் எப்படி நோட்டிஃபிகேஷன், டிஎன்பிஎஸ்சியில் எப்படி நோட்டிஃபிகேஷன் வருதோ அது போல் கரெக்டாக வந்து நியமிக்கணும். அதில் என்ன ப்ரொசீஜரோ அது போல் தான் நியமிக்கணும். அப்படி நியமித்தா தான் அது வந்து கரெக்டு. சரிங்களா? அப்படி நியமித்தா தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தொடர்ந்து வழக்குகள் தொடுத்துட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? அதில் ஏதோ ஒன்று குறைபாடுகள் முறையில்லாமல் இருந்துச்சுன்னா குறைபாடுகள் இருக்கும், கண்டிப்பாக வழக்கு தொடுப்பாங்க. அந்த வழக்கு இறுதியில் கடைசியாக என்ன வரும்னா, இது இந்த முறையில் தேர்ந்தெடுக்கிறது சரி வராது அப்படின்னு சொல்லி தான் தீர்ப்பு வரும். சரிங்களா? ஆக இந்த தற்காலிக ஆசிரியர் எப்படி எதற்காக நியமிக்கிறாங்க அப்படின்னா, ஆசிரியர் காலி பணியிடம் நிரப்புற வரைக்கும், நிரந்தர ஆசிரியர் காலி பணியிடத்தை நிரப்புற வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு இதை இவங்களை வச்சு ஓட்டிக்கலாம் டெம்ப்ரவரியாக அப்படின்னு வந்து நியமிக்கிறாங்க. சரிங்களா? ஆக இதுக்கு உண்டான சூழல் இல்லை. வழக்கு தொடுப்பாங்க. நீதி வந்து தற்காலிக ஆசிரியர் நியமனம் முறையாக இருந்தால் மட்டும்தான் ஏற்றுக்குவாங்க, முறையாக இல்லைன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. ஆக தற்காலிக ஆசிரியர் நியமிப்பதற்கூட சரியான ஒரு நோட்டிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் அது வந்து நியமிக்க போகிறாங்க. சரிங்களா? இனியெல்லாம் அப்படி தான் இருக்க போகுது. ஆக இவங்க டெம்ப்ரரியாக போடுறதுக்கு கூட நோட்டிஃபிகேஷன் வச்சு அல்லது எக்ஸாமோ ஏதோ ஒரு முறையில் கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் தான் தற்காலிக ஆசிரியர் கூட நியமிக்க முடியும். அதுக்கு உண்டான காலதாமதம் அதிகமாகும். ஆக அதுக்கு பர்மனெண்ட்டாக ஆசிரியருக்கான நோட்டிஃபிகேஷனை விட்டு எக்ஸாம் வச்சு அல்லது அந்த டெட்டு மார்க் கூட ஏதோ ஒன்று ஆட் பண்ணி அப்படி தான் நியமிச்சாகணும். சரிங்களா? ஆக டெம்ப்ரவரியாக நியமிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக பர்மனெண்ட் போஸ்ட்டு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா பிள்ளைங்களை வந்து சமாளிக்கணும் இல்லையா? டெம்ப்ரவரி போஸ்ட்டு போட முடியாத சூழல் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக பர்மனெண்ட்டாக இருக்கிற டீச்சர்ஸ் தான் அதிக அளவில் போட்டாகணும். இதுதான் வந்து சூழல் இப்படி தான் இருக்கும். சரிங்களா?
ஆக இன்றைக்கி நிலைமை டெம்ப்ரரி டீச்சர்ஸ் போடுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுற மாதிரி தெரியல. பர்மனன்ட் போஸ்ட்டுக்கான அறிவிப்பு தான் வந்தாகும். அதுவும் கூடுதல் பணியிடம் நிரப்பியாகிற சூழலும் இருக்கும். சரிங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்ட்டு. நல்லதே நினைப்போம். வாழ்க வளத்துடன். நன்றி.